Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் Senthilnathan. தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷனுக்கான டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். 6th to 12th release பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரே நிமிஷங்க, இந்த ப்ரெசன்டேஷனில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஹாஃப் இயர்லி எக்ஸாம் டைம் டேபிளில் ஃபஸ்ட்டு 6th to 9th வந்து பார்த்திங்க அப்படின்னா 15ஆம் தேதி டிசம்பர் 15 திங்கக்கிழமை தமிழ் எக்ஸாமும், டிசம்பர் 16 செவ்வாய்க்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாமும், டிசம்பர் 17 புதன்கிழமை ஆப்ஷனல் லாங்குவேஜ் நடக்கும். டிசம்பர் 18 தேர்ஸ்டே வியாழக்கிழமை மேத்தமெட்டிக்ஸ் எக்ஸாம், டிசம்பர் 19 ஃப்ரைடே ஃபிசிக்கல் எஜுகேஷன், டிசம்பர் 22 திங்கக்கிழமை சயின்ஸு, டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை சோஷியல் சயின்ஸ் நடக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டுக்கு. ஸோ 10th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி 10/12/2025 புதன்கிழமை தமிழ் எக்ஸாமினேஷனும், 12/12 டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாமும், டிசம்பர் 15 திங்கக்கிழமை மேத்ஸ் எக்ஸாமும், டிசம்பர் 18 வியாழக்கிழமை சயின்ஸ் எக்ஸாமும், டிசம்பர் 22 திங்கக்கிழமை சோஷியல் சயின்ஸ் எக்ஸாமும், டிசம்பர் 23 டியூஸ்டே அதாவது செவ்வாய்க்கிழமை ஆப்ஷனல் லாங்குவேஜும் நடக்க போகுது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது 11th standard. 11th ஸ்டாண்டர்டுக்கும் 12th ஸ்டாண்டர்டுக்கும் டேஸில் எந்த மாற்றமும் இல்லை. 4 கிழமை அதுதான், ஆனால் டைமில் மட்டும்தான் வேரி ஆகும். பாருங்கள், மத்தியானம் 1:45லேருந்து 5 மணி வரைக்கும் 11th ஸ்டாண்டர்டுக்கு, அதே காலையில் 9:45லேருந்து 1 மணி வரைக்கும் 12th ஸ்டாண்டர்டுக்கு. ஓகே, முதல்ல 11th standard பார்த்துடலாம். டிசம்பர் 10 புதன்கிழமை திங்கக்கிழமை சாரி புதன்கிழமை டிசம்பர் 10 புதன்கிழமை தமிழ் எக்ஸாம், டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம், டிசம்பர் 15 திங்கக்கிழமை ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் இதெல்லாம் வந்துடும். டிசம்பர் 17 புதன்கிழமை mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile and dress designing, food service management, agricultural science, nursing general இதெல்லாம் வந்துடுது. டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி வருது. டிசம்பர் 22ஆம் தேதி திங்கக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer applications, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics, nursing vocational, basic electrical engineering இதெல்லாம் வந்துடுது. டிசம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பயாலஜி, பாட்டனி, அதன் பிறகு எங்கே மறைஞ்சு போயிடுச்சு, textile technology, office management and secretaryship, basic mechanical engineering, இந்த மாதிரி இந்த சப்ஜெக்ட்லாம் நமக்கு வந்துடுதுங்க. ஸோ 11th மாதிரியே தான் 12த்துக்கும். 12த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் 10ஆம் தேதி தமிழ், டிசம்பர் 12 இங்கிலீஷ், காலையில் 9:45லேருந்து 1 மணி வரைக்கும் எக்ஸாமுங்க. December 15 maths, zoology, commerce, microbiology இதெல்லாம். டிசம்பர் 17 புதன்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை physics, economics, employability skills. December 22 திங்கக்கிழமை பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்துடும். December 23 Tuesday communicative English, ethics, இந்த கோர்ஸ்லாம் இந்த எக்ஸாம்லாம் வச்சுருக்காங்க. பட் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, 11த்துக்கு பயாலஜியும் பாட்னியும் டிசம்பர் 23, 12த்துக்கு பயாலஜியும் பாட்னியும் டிசம்பர் 22. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான டைம் டேபிள் என்ன அப்படிங்கிறத இதில் பார்த்து நீங்கள் நோட் பண்ணியிருந்திருப்பீங்க. இது அரையாண்டு தேர்வுக்கான தேர்வு கால அட்டவணை ஃபார் தமிழ்நாடு ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Biology simplified Tamil channel subscribe பண்ணுங்கள். இந்த பிடிஎஃபை நம்ம டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறோம், நீங்கள் அதிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.